இந்த நிகழ்ச்சியை வழங்குவோர் purple knot dot com.
Purple Knot. இனி உங்கள் இல்ல திருமணத்தை நேரடியாக ஒளிபரப்புங்கள். திருமண நேரடி ஒளிபரப்புக்கு call nine three eight zero nine nine three eight zero nine or visit purple knot dot com.
First of all இந்த படத்தில் வந்து கேமராமேன் சார் சக்தி சாரு, அப்புறம் மியூசிக் டைரக்டர் நிவாஸ், அப்புறம் சார் சொன்ன மாதிரியா பிரதர் கௌதம், எல்லாருமே வந்து கொஞ்சம் இன்றைக்கி எல்லாருமே படித்தவங்க, எல்லாருமே கொஞ்சம் அட்வான்ஸாக ட்ரெண்டிங்கில் இருக்கிறவங்க. நான் கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக படிப்பு கூட ஆவரேஜ் தான், மிடில் கிளாஸ் தான். இதிலேருந்து வளர்ந்த பையன் வாழ்ந்த பையன். ஸோ இவங்க கூட எப்படி இந்த படம் பண்ணுறதுன்னு ஒன்று எப்பயுமே ஒரு சேலஞ்சிங் இருக்குது. ஏன்னா எல்லாமே பிஃபோர் படம் படங்கள் எல்லாமே அவங்க அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப முக்கியமானவங்க மூணு பேர், ஹீரோ, கேமராமேனு, மியூசிக் டைரக்டர். இவங்க மூணு பேர் தான் ஒரு படத்தோடைய உயிர் நாடி. அதே மாதிரி அவங்க கூட ட்ராவல் பண்ணுறங்கிறது எப்பயுமே வந்து ஒய்ஃபு கூட லைஃப் நடத்துகிற மாதிரியா. அது வந்து என்னடான்னா கரெக்டாக இருக்கணும், இல்லைன்னு வச்சுங்களேன் பஞ்சாயத்து தான். அது மாதிரி தான் அப்படி ஒரு மூணு பேர் நல்லபடியாக அமைஞ்சாங்க. பிரதர் எப்பயுமே வந்து பிரதர் மேலே ஒரு, ஏன்னா இன்றைக்கி இருக்க யூத்தில் அவர் தான் வந்து நல்லா ஹைட் வெயிட்டாக எல்லாமே இருக்காங்க, எல்லோரும் இருக்காங்க, அதர் ஒர்க்காப்பில் எல்லாமே இருக்கிறாங்க. பட் ஒரு இன்றைக்கி நம்ம பண்ணுற கதைக்கு ஆக்ஷனுக்கு வந்து ஒரு மூடுக்கு வந்து அவர் பர்ஃபெக்டாக இருப்பார் அப்படிங்கிறது வந்து எப்பயுமே நான் நம்பிக்கிட்டே இருந்தேன். ஞானவேல் சார்ட்ட கூட ரெண்டாவது படம் சார் என்னை வந்து கொம்பன் பண்ணுறப்ப கூட சார் பிரதர் வச்சு போகலாம் சார் அப்படின்னு சொன்னேன். இப்போ தான் அந்த பிரதருங்கிற வேர்டு வந்து நான் பா பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கேன். அப்போ கௌதம் வச்சு போயிடலாம் சார் அப்படின்னு. ஏங்க நான் கார்த்தி சார் தாரங்கிறேன், நீங்கள் கௌதம் போடுங்கிறீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு கௌதம் சார் கொடுத்தாரு. அந்த வளர்ச்சி வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி கொம்பன். என்னென்னா குட்டி புலி கமர்ஷியலாக நல்லா ஓடிச்சு, சில விமர்சனங்கள் அது இருந்துச்சு. சரி தவறுகளை திருத்திக்கலாம், ஏன்னா இயக்குனருடைய வேலை அதானே, நல்லதை பாராட்டுறவங்க தப்பு சொ தப்பாக சொல்கிறம்போது நம்ம அதை திருத்திக்கிடுவோம் அப்படின்ட்டு குட்டி புலியில் சில விஷயங்களை இது பண்ணேன். அது வந்து கொம்பனில் அதோடைய அந்த ஏற்றுக்கிட்டது, சரி சொன்ன தவறுகளை நம்ம திருத்திக்கலாம் அப்படின்னு சொன்னதை ஏற்றுக்கிட்டதுனால எனக்கு ஒரு கொம்பன் மிகப்பெரிய படமாக அமைஞ்சிச்சு. அன்னைக்கு காலகட்டத்தில் எப்படி வந்து குட்டி புலி எனக்கு வந்து சசிகுமார் சார் ஒரு கடவுள் மாதிரியாக இருந்து, முருகானந்தா சார் ப்ரொடியூசர் கடவுள் மாதிரியாக இருந்து எனக்கு ஒரு முதல் வாய்ப்பு கொடுத்தாங்களோ, அதேமாதிரியாக ரெண்டாவது படம் வந்து எனக்கு ரொம்ப, ஏன்னா ஒவ்வொரு இயக்குனருக்கும் முதல் படம் ஹிட் அடிச்சிச்சுன்னா ரெண்டாவது படம் ஈஸியாக கிடச்சிரும். ஆனால் ரெண்டாவது படம் வந்து வாய்ப்பு கிடச்சிரும். ஆனால் வாழ்க்கை கிடைக்கணும்னா ஒரு இயக்குனர் ஒவ்வொருத்தங்களும் ரெண்டாவது படம் ஹிட்டு கொடுக்கணும். அந்த படம் மட்டும் பெரிய ஹிட் அடிச்சிருச்சுன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் மினிமம் அவங்களுக்கு ஒரு கேரண்டி. இது வந்து தமிழ் சினிமாவுடைய விஷயம். ஸோ இதை வந்து எனக்கு ரெண்டாவது படம் அன்றைக்கி நான் வந்து கௌதம் வச்சு பண்ணப்போ, இல்லை பிரதர் முதல் இதை போச்சு போகலாம், இது பெரிய இதாக இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே எனக்கு கார்த்தி சாரை கொடுத்தாரு. அன்னைக்கு கொடுத்தனால கொம்பன் ஒரு மிகப்பெரிய ஹிட்டு படம், எனக்கு இன்றைக்கி வரையும் அடையாளமாக இருக்கிற படம் கொம்பன். அதுக்கப்புறம் நான் மருது பண்ணேன், அப்புறம் கொடிவீரன் பண்ணேன், அப்புறம் அந்த படம் பண்ணேன், மருது பண்ணேன், அன்பண்ணேன், அப்புறம் கொடிவீரன் பண்ண மீண்டும் சசிகுமார் சார் காம்பினேஷன். ஸோ எல்லா விதத்துக்கும் என்னுடைய இதுவரை இது அஞ்சாவது படம். மறுபடியும் சார் கூட ஆக்சுவலி மூணாவது படமே ஜாயின் பண்ணுறதுக்கு தான் அட்வான்ஸ் வாங்கியிருந்தேன். ரெண்டு படம் விட்டு கொடுத்தாரு. இல்லை இப்போ அன்பன்ட்ட பண்ணிட்டு வாங்க, சசி சார்ட்டையும் பண்ணிட்டு வாங்க, எப்பயுமே நன்றி மறக்கக்கூடாது, பண்ணிட்டு வாங்க, நான் ஒன்றும் இது பண்ணலை அப்படின்னாரு. ஸோ அப்போ விட்டு கொடுத்தாரு ரெண்டு படங்கள். அதனால் அப்போ அதுக்கு ஒரு நன்றி. அதுக்கப்புறம் அஞ்சாவது படம் Devarattam வந்து நான் வந்து எனக்கு வந்து எப்பயுமே சென்டிமெண்ட்டு தான். என்னடானா ஸ்டுடியோ கிரீனில் பண்ணுறோம், சென்டிமெண்ட்டாக கொம்பன், அதுக்கப்புறம் இது எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது, எல்லாமே நல்லா அமைஞ்சிருக்குது. ஸோ Devarattam கண்டிப்பாக ஒரு நல்ல படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதுக்கு வந்து எப்பயும் போல் தமிழக மக்கள் அவங்களுடைய ஆசீர்வாதமும் இன்றைக்கி இப்போ இங்கே இருக்கிற மேடைக்கு முன்னாடி இருக்கிற நீங்கள் பத்திரிகையாளர்கள், வலைதளம், இது வந்து ரொம்ப ரொம்ப இன்றைக்கி வந்து ஒரு சினிமாவுக்கு முக்கியம். யார் எவ்வளோ பெரிய ஹீரோ நடித்தாலும் பத்திரிகை துறையில் இருக்கவங்க சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் அது வந்து மக்கள்கிட்ட போய் சேரும் எப்பயுமே. அது வந்து அதனால் இந்த படத்தை நான் வந்து ஜாதி படமாக பண்ணலை. எனக்கு அது பார்க்கவும் தெரியாது, அது நான் பார்த்தும் வளரலை, அது நான் பார்த்து இது பண்ணல. நான் பார்த்து வளர்ந்தது வாழ்க்கை. நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட எங்கள் ஊரில் இருக்க வத்ரா பெரியா கூட நான் பஸ்ஸில் போனது கிடையாது. ஏன்னா எங்கள் அப்பா அவ்வளோ எங்களை ஒழுக்கமாக வளர்த்தாரு. ஒழுக்கமாக வளர்த்தாருன்னா எங்கேயும் விடலை அவர். அன்னைக்கு காலகட்டத்தில் அப்பா நான் மிலிட்ரி மேன் மாதிரியா அடிப்பாங்க இல்லையா? அதனால் வந்து நம்ம எனக்கு அந்த தெருவை விட்டு ஒரு நாலு தெரு தாண்டினா தவிர எனக்கு ஸ்ரீலுத்தூரில் கூட சில இடங்கள் இன்னும் தெரியாது. அது காரணம் வீட்டில் அப்பா வந்து அடித்து வளர்ப்பார். அவர் படி அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ எத்தனை சோப்பு கோடு வாங்குறீங்களோ எனக்கு தெரியாது, எனக்கு ஒழுக்கமாக இருக்கணும், ஏழு மணிக்கு வீட்டில் படுத்துடணும் அப்படிங்கிறது அவருடைய தாரக மந்திரம். ஒழுக்கம், உழைக்கணும், இது ரெண்டும் தான் அப்படிம்பார். அதனால் அந்த விஷயம் மட்டும்தான் எனக்கு வந்து எங்கள் அப்பா கற்றுக் கொடுத்தாரு. அதே மாதிரியா சென்டிமெண்ட்டு வீட்டில் கூட பிறந்தவங்க மொத்தம் ஒம்பது பேர், ஏழு ஆம்பளை ரெண்டு பொம்பளை, ஏழு அண்ணன் அண்ணன் தம்பி ரெண்டு தங்கச்சி. ஸோ அப்புறம் அதுக்கப்புறம் அதுக்குரிய சொந்த பந்தங்கள் எல்லாமே நிறைஞ்சி இருக்குது. எல்லாமே சென்டிமெண்ட்டு தான். படத்துக்கு வந்ததுக்கப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆனதுக்கப்புறம் இன்றைக்கெல்லாம் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் கல்யாணம் நடக்கிறதுலாம் அவ்வளோ குதிரை கொம்பாக இருக்குது பாவம். அப்போல்லாம் எனக்கு வந்து என்னை நம்பி பொண்ணு கொடுத்தாங்க. ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது பொண்ணு கொடுக்குறது வந்து என்ன நம்பி கொடுக்கல, என் குடும்பத்தை நம்பி தான் கொடுத்தாங்க. காரணம் எங்கள் அப்பாவுடைய அந்த ஒழுக்கம் தான். அதுதான் அது எப்பயுமே. அதான் நான் படத்தில் கூட சொன்னேன், அண்ணன் கூட சொன்னார், என்ன உங்கள் படத்தில் பூரா தண்ணி அடிக்காமல் ஹீரோ வராரு அப்படின்னாங்க. எப்பயுமே வந்து ஒழுக்கம் உண்மை அது இருந்தால் எந்த தொழிலையும் ஜெயிச்சிடலாம், எந்த தொழிலையும் நம்மளை யாரும் இது பண்ண முடியாது. ஸோ அப்படிங்கிறது ஒரு விஷயந்தான். இது காமன் தான், எல்லாரும் ஜெயித்தவங்களுடைய இதுதான். அதனால் அந்த மாதிரி எல்லாமே உறவுகளை பற்றி நான் படம் எடுத்திருக்கேன். நான் ஜாதியை பற்றி எடுக்கலை, அது எனக்கு தெரியாது. மறுபடி மறுபடியும் நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். என்ன காரணம்னா நான் வந்து நான் வேணால் மாறுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு ஒரு ப்ரொடியூசர் நேட்டிவிட்டி நான் சார்ட்ட சொல்லிகிட்டே இருக்கிறேன். சார் வந்து ஒரு சிட்டி படம் பண்ணுவோம் சார், தயவுசெய்து சார் என் கலரை மாற்றுங்க சார், எனக்கு கலர் அடிச்சு விட்டாங்க, எனக்கு அந்த கலர்லாம் வேணாம், அதில் விரும்பவும் இல்லை, அதனால தயவுசெய்து நீங்கள் வந்து எனக்கு ஒரு சிட்டி படம் பண்ணி கொடுங்க அப்படின்னு. அதெல்லாம் வேண்டானே, நேட்டிவிட்டி பண்ண தானே ஆள் இல்லை, நீங்கள் நேட்டிவிட்டி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐம்பத்தி மூணு நாளில் ஒரு இயக்குனர் படம் எடுக்க முடியும்னா ஒரு ஆக்ஷன் படம், அதுக்கு ஹீரோ சார் ஒரு சப்போர்ட் இல்லாமல் நம்ம எதையுமே எப்பயுமே பண்ண முடியாது. ஏன்னா ஆறு சண்டை, அஞ்சு பாட்டு, ஏழு பாட்டுங்கிறது எக்ஸ்ட்ரா ரெண்டு அந்த இது இதில் வரும். அதனால் அஞ்சு பாட்டு, எல்லா பாட்டுக்குமே அவருடைய ஒத்துழைப்பு. ஐம்பத்தி மூணு நாளில் கடுமையாக உழைச்சிருக்காப்புல. இது ஒரு இன்டர் பிளாக்லாம் ஓடுவாப்புல. நான் அப்புறம் சொல்லுவோம், இவர் ஓடினதுக்காண்டியாலும் இந்த படம் ஓடணுங்க, பாவம் மூணு நாளாக மனுஷன் ஓடிக்கிட்டு இருக்காப்புல அப்படிங்கிறக்காண்டி இது பண்ணியிருக்கிறேன். அந்த மீனாட்சி அம்மனை கும்பிட்டுருக்கேன். அதே மாதிரி அவருடைய உழைப்பு இந்த படத்தில் அசாத்தியமானது. அப்புறம் என்கிட்ட ஒரு ஒரு வார்த்தை கூட கேட்கல. எனக்கு பயம், எப்போ நான் ஒரு பயம் வருதுன்னா நம்மளை யார் நம்புகிறாங்களோ அப்போ தான் நம்மளுக்கு பயம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் உங்களை நம்பி தான் இந்த படம், நீங்கள் என்ன சொன்னாலும் செஞ்சுக்கோங்க, இவ்வளோ பணம் கொடுத்துட்றேன், இதுதான் பணம், இதுக்கு மேலே கிடையாதுன்னா இதுக்கு மேலே போச்சுன்னா அப்புறம் அப்படித்தான் உங்கள் சம்பளத்தில் தான் பிடித்தம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தாரு. எனக்கு அந்த சம்பளம் பெருசாக படல, என் மேலே வச்சிருந்த நம்பிக்கை எனக்கு பெருசாக பட்டுச்சு. அதனால முடிஞ்ச அளவுக்கு என்னால் இதை வந்து சாருக்கு வந்து படம் காட்டம் திண்டியும், அவர் படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதெல்லாம் கோர்ட்டில் உட்காந்த மாதிரி உட்காந்துருந்தேன். ஏதோ வந்து இன்னைக்கு விடுதலை விடுதலை சொல்ல போகிறாங்களா இல்லை தூக்கில் போட போகிறாங்களா அப்படின்னு ஒரு இவங்க உட்காந்துருந்த மாதிரியா உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் வெளியே வந்து படம் பார்த்துட்டானே சூப்பர்ண்ணே அப்படின்னாரு. அப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு பணம் போடுற முதலாளி வந்து அவங்க சந்தோஷப்படணும். அதுக்கப்புறம் நம்மளை நம்பி நடிக்க வந்த ஹீரோ சார் அவருக்கு வந்து நம்ம கரெக்டாக நம்பிக்கையாக இந்த படம் எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லணும். இவங்க ரெண்டு ஒரு நம்பிக்கையை ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஸ்க்ரீனு. அந்த ஸ்க்ரீனில் மக்கள் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிடுவாங்கன்னு ஒரு இது இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்சமான சினிமாவை தான் நான் எடுக்கிறேன், எனக்கான சினிமாவை நான் அவங்களுக்கு எடுக்கலை. எப்பயுமே சினிமாங்கிறது மக்களுக்கானது. அதனால் மக்களுக்கான சினிமா தான் நான் பண்ணுவேன். எனக்கான சினிமாவை பண்ணிவிட்டு நான் ஏதாச்சும் ரிஸ்க் எடுத்துக்கிட்டு இருக்க முடியாது, அதுக்கு தெரில. அதனால் நான் மக்களுக்கான இயக்குனராக தான் இருக்க நான் ஆசைப்பட்றேன். அதனால் இந்த படம் இவ்வளோ தூரம் உழைச்ச எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய டைரக்ஷன் டீமு முருகன், பாண்டி, எல்லாருமே, என் தம்பி, அதுக்கப்புறம் மூர்த்தி அண்ணன், அப்புறம் வந்து கோவிந்தராஜ் முதலாளி, இவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் படத்தில் நடித்த எல்லாருமே, சூரியனை சூரியனை சார் சொன்ன மாதிரியாக வந்து மிகப்பெரிய ஒரு சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவர் இந்த படத்தில் வந்து எனக்காண்டியும் சாருக்காண்டியும் வந்து கம்மியாக நடி பண்ணியிருக்கிறாரு. வெளியே சொல்லியிருங்க முதலாளி, இப்போ வெளியே சொல்லுங்க பங்காளி, இப்போ அதையே கொடுக்க போகிறாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால அதே சம்பளத்தில் எல்லாரும் இது பண்ண வேணாம், அவருக்கு ஒரு அது வேற இருக்குது. அதனால் அண்ணனுக்கு ஒரு நன்றி. அப்புறம் திலீப் மாஸ்டர், அதே மாதிரி அவரும் அப்படி தான். அஜித் சார் படம், பிரபாஸ் சார் படம், தெலுங்கில் எல்லா ஒரு படமும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அண்ணா உங்களுக்காண்டி நான் பண்ணுறேனே அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்காண்டி பண்ணார்.
மாஸ்டருக்கு ஸ்பெஷல் நன்றி. பாபா மாஸ்டர் எப்பயுமே ஒரு ஓப்பனிங் சாங் வந்து பவராக இருக்கணும், நல்ல மூமெண்ட்டாக இருக்கணும்னா அவரை அவருடைய சென்டிமெண்ட் எப்பயுமே எனக்கு எல்லாமே மூணு படங்களும். அதே மாதிரி அவருடைய அவருக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் மேடையில் இருக்கிற அப்புறம் நடித்த சக நடிகர்கள் நடிகைகள் அனைவருக்கும், வினோதினி, போஸ் வெங்கட் அண்ணன், போஸ் வெங்கட் அண்ணன்லாம் வந்து சம்பளம் வந்து பருவலாக வாங்கிட்டு இருக்கிறாரு. எல்லாருமே எனக்காண்டியும் கம்பெனிக்காண்டியும் நடிக்க வந்தவங்க, எதுவுமே அதை மென்ஷன் பண்ணலை. உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, எங்களுக்கு ஒரு நல்ல கேரக்டர் கொடுப்பீங்க அப்படின்னாங்க. அதை எல்லாத்தையும் நிவர்த்தி நிவர்த்தி பண்ணியிருக்கேன்னு நான் நம்புகிறேன். அது மாதிரி எல்லாத்துக்கும் ஆறுபாலா, முனிசண்ணன் எல்லாத்துக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சக்தி அண்ணன், யாராச்சும் மிஸ் ஆகியிருந்தால் வந்து அவங்க வந்து சாரி கேட்டுக்கிறேன் மறுபடியும். அதுக்கப்புறம் சக்தி அண்ணன் கம்பெனி கொம்பன் நடக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முழு காரணமாக இருந்தவர். எனக்கு கொம்பன் வந்து பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பூஸ்டப் கொடுத்தது வந்து ஞானவேல் சார்னா, அது நடக்கிறதுக்கு காரணம் வந்து சக்தி என்ன. அப்பப்போ வந்து கார்த்தி சார்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பார், நேட்டிவிட்டி பண்ணுங்க, நேட்டிவிட்டி பண்ணுங்க, பருத்திவீரனுக்கு அப்புறம் பண்ணவே இல்லை, பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லி அந்த கதையை பற்றி பாசிட்டிவாக சொல்லிக்கிட்டே இருந்தவர். எப்பயுமே ஃபேமிலி, எமோஷ்னல், ஆக்ஷன் இது மூணுக்கு முக்கியத்துவம் கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா அவர் கொஞ்சம் ச சில விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவாக நடந்திருக்குது. ஒரு விஷயம் பாசிட்டிவாக நடக்கிறப்போ நாம் வந்து நம்புகிறோம்ல, சாமிகிட்ட போய் ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அந்த சாமி தான் பண்ணிச்சுன்னு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, அந்த நம்பிக்கை தான் இதுவும். அதேமாதிரி எல்லாத்துக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மறுபடியும் Devarattam சமூக படம் அல்ல, சமூகத்துக்கான படம். அது வந்து நான் பதிவு பண்ணிக்கிறேன். பத்திரிகைகள் நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை வெற்றி படமாக்க வேண்டியது உங்கள் கையிலையும் உங்கள் ம தமிழக மக்கள் கையில தான் இருக்குது. ரொம்ப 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 நன்றி.
ஒரு ரெண்டு மூணு விஷயம் விட்டுட்டோங்க. ஒன்று வந்து Sakthi film factory release. So இன்னைக்கு தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்துட்ருக்காரு சக்தி அண்ணன். ஸோ அவர் வெற்றி பட வரிசையில் இதுவும் ஒரு பெரிய வெற்றி படமாக அமையும்னு நினைக்கிறேன். ப்ளஸ் முத்தையா அண்ணன் வந்து அழுத்தி அழுத்தி சொன்னார், ஜாதி படம் எடுக்கல எடுக்கலன்னு பொய் சொல்கிறாரு. அது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஏன்னா எவ்வளோ எவ்வளோ தடவை பொய் சொல்லுவீங்க, ஒரு தடவை சொல்லிட்டு விடணும். மெயின் விஷயம் என்னன்னா, இந்த பருத்திவீரன் சீன் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அந்த சின்ன கார்த்தி கேரக்டர் வந்து பருத்திவீரன் கேரக்டர் வந்து அந்த பிள்ளைக்கு முத்தம் கொடுத்துரும் முத்தழகுக்கு. அப்போ கூப்பிட்டு கே கே விசாரிக்கிறதுக்கு பெரிய மனுஷங்கள்லாம் கூட்டிகிட்டு வருவாங்க. கூட்டிகிட்டு வந்து என்ன முத்தம் கொடுத்தியான்னா அவன் கொடுக்கலன்னு சப்போர்ட் பண்ணுவாங்க, தடுப்பாங்க. அப்போ ஆமா கொடுத்த என்னங்கிற மாதிரி நீங்கள் இன்னொரு ரெண்டு தடவை உத்து பார்த்தீங்கன்னா ஆமா அதுதான் எடுக்கிறேன்னு சொல்லியிருப்பாரு. அதனால அவரோட வாழ்வியல் அது. இப்போ நான் வந்து அட்டகத்தி பண்ணப்ப எல்லாரும் வந்து இந்த மாதிரி படம் அந்த மாதிரி அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவர் ரஞ்சித்து உடைய வாழ்வியல், அவர் வாழ்ந்த இடம், அவருடைய நெய்பர்ஸு, அவருடைய அப்பா அம்மா, அவங்க என்ன வாழ்க்கை முறையை வந்து அவங்க அனுபவிச்சு ரஞ்சித் வளர்ந்து வந்தாரோ, அவரோட வில்லேஜ் அப்படிதான் இருக்கும், அவருடைய வாழ்வு அப்படிதான் இருக்கும், அவங்க அப்பா அம்மா உறவுகள் அப்படிதான் இருக்கும், நட்பு அப்படிதான் இருக்கும். அதை வந்து ரஞ்சித் காட்டினாரு. இவரு வளர்ந்த முத்தையாண்ணன் வளர்ந்த வாழ்வியல் என்ன, அவருக்கு வந்து இங்க பதினஞ்சு இருபது வருஷமா அவர் மெட்ராஸில் இருந்தால் கூட முதல் தடவை ஒரு படம் ஹிட்டு கொடுத்த ஒரு டைரக்டர் சிட்டிலேயே வில்லேஜில் வளர்ந்து வந்தவங்க ட்ரெஸ்ஸிங் ட்ரெஸ்ஸிங் மாறிடும், அவங்களுடைய ஸ்டைல் மாறிடும். ஆனால் முதல் தடவை அண்ணனை குட்டிப்புலி பெரிய ஹிட்டு, சன் பிக்சர்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, மிகப்பெரிய ஹிட்டு படம். அதுக்கப்புறம் சந்திக்கிறேன். ஒரு கிராமத்தில் நம்ம தோட்டத்தில் ஒருத்தரை கூட அங்கே பக்கத்து தோட்டத்து ஆளை சந்திச்சோம்னா எப்படி இருக்குமோ அதே பாடி லாங்குவேஜ், அதே ஸ்டைலு அப்படியே இருக்கார். இன்னைக்கு வரைக்கும் அவர் மாறவே இல்லை. அதுதான் அவருடைய பலமும். இவர் திரும்ப திரும்ப பொய் சொல்றப்ப எங்க ஆட்களுக்கு அங்க ரொம்ப கோபம் வரும், ஏன்னா திரும்ப திரும்ப வந்து பொய் சொல்றாரு, அதனால அது ஃபுல்லா எடுத்துக்க வேண்டாம். அவர் சொன்ன மற்ற எல்லா விஷயமும் இருக்கு. ஒரு அண்ணன் தங்கச்சி, அக்கா தம்பி உறவுகளாகட்டும், அப்பா பொண்ணு உறவுகளாகட்டும், அதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக சொல்லக்கூடிய டைரக்டர்ஸு ஹரி சாரு. ஹரி சாருக்கு அப்புறம் அண்ணன் தான் இன்னைக்கு வந்து அந்த ப்ராப்பர் நேட்டிவிட்டியோட ஒரு கிராமத்துக்குள்ள வந்து நம்ம கண்ணு முன்னாடி படைக்கிறதுக்கான ஒரு டைரக்டர்னா அண்ணன் மட்டும்தான் இருக்காரு. அவர் திரும்ப திரும்ப இதயம் முரளி சார் மாதிரி காலேஜுக்கு போகிறதுக்கே ட்ரை பண்ணிட்டு இருப்பாரு. ஒவ்வொரு தடவை வந்து ஐடியா சொல்றப்பவும் இழுத்து இல்லைன்னா நம்ம ஜல்லிக்கட்டுக்கே கிளம்புவோம்னு சொல்லி கூட்டிட்டு போயிடுறது. அதனால அவர் ஜல்லிக்கட்டுல இருக்கிற வரைக்கும் தான் அவருக்கு அழகு. அதனால கண்டினியூவா அந்த இடம் வந்து இன்னும் பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அவருக்கு தான் இருக்கு. அது கண்டிப்பா அது பண்ணிட்டு இருப்பாரு, ஜெயிப்பாருங்கிறது என்னோட நம்பிக்கை. நன்றி.
இது வரைக்கும் டூரிங் டாக்கீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் புதிய வீடியோக்கான அப்டேட்டை தெரிஞ்சுக்க பெல் பட்டனை அழுத்துங்க.